அசுர அரசன் சுமாலியின் மகள் கைகேசி தன்னுடைய குலத்தின் பெருமையை மீட்டெடுக்க உறுதியானாள். நான் ஒரு பெரிய ஞானியுடன் திருமணம் செய்து உலகத்திலேயே வலிமையான குழந்தையை பெறப்போகிறேன் என்றாள். இதற்காக கைகேசி உலகை சுற்றி தகுதியான ஒருபான்றுக்கான தேடலை தொடங்கினாள். நாட்கள் கடந்த பிறகு கைகேசி ஒரு மாபெரும் ஞானியை சந்தித்தாள். அவர் விஸ்ரவசர், பிரம்மாவின் சந்ததியில் இருந்தவரும் உலகை அச்சுறுத்தும் அறிவு மற்றும் யோகத்தால் சிறந்தவரும். கைகேசி அவரை வணங்கி, மகரிஷி, நான் உங்கள் துணைவியாக இருக்க விரும்புகிறேன். உங்களுடன் கிடைக்கும் குழந்தை மூ உலகங்களையும் ஆளும் என்றாள். விஸ்ரவசர் கைகேசியின் தீர்மானத்தையும் தன்னம்பிக்கையையும் கவனித்து திருமணத்திற்கு சம்மதித்தார். ஆனால் அவர் ஒரு எச்சரிக்கையையும் கொடுத்தார். இந்த குழந்தை மிகப்பெரிய சக்தி கொண்டவன் ஆகலாம், ஆனால் அவனின் அகங்காரம் அவனது அழிவை தொடங்கும். கைகேசி, எனக்கு அவன் மூவுலகங்களையும் ஆளப்போகிறான் என்பதே முக்கியம் என்று கூறி திருமணத்தில் இணைந்தாள். ஒரு புயலான இரவு மழை கொட்டிய போது கைகேசியின் வயிற்றிலிருந்து ஒரு குழந்தை பிறந்தான். அவன் பத்து தலைகள், பல கைகள் மற்றும் பளபளப்பான தோற்றத்துடன் தோன்றினான். ரிஷிகள் அதிர்ந்து, இவன் சாதாரணம் கிடையாது, மூவுலகங்களையும் அழித்துவிடக்கூடிய சக்தியை கொண்டவன் என்று கூறினார்கள்.